வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காளான் வேட்டைக்கு தான் வரோம். அதாவது மொட்டு காளான் வேட்டை. அதிகமாக பேச விரும்பல, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொட்டு காளானை பிடுங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மொட்டுக்காளான் பிடுங்குற போது எக்காரணத்தை கொண்டு பறித்து பிடுங்காதீங்க. நம்மளுக்கு அந்த அப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பறித்து பிடுங்குறதுக்கு. ஆனால் பறித்து பிடுங்கிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு கேளான் கிடைக்காது. ஏன்னா அந்த மொட்டு கேளானுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஊமை புற்றிலிருந்து வரும் கரையானுடைய அடை, அதாவது தேன் அடையாட்டு இருக்குது. அந்த அடைகள் மண்ணுக்கு கீழே இருக்குது. அதிலிருந்து தான் நம்மளுக்கு இந்த மொட்டு கேளான் உற்பத்தி ஆகுது. அதை பறித்து அதை சேதாரப்படுத்திட்டிங்கன்னா அடுத்த வருஷம் கேளை புடைக்காது. அதனால் உங்களுக்கு தினமும் கேளான் வேணும்னா மொட்டு கேளானை பறித்து பிடுங்காமல் வேர் தண்டு அந்தா வந்துட்டு போகுதுன்னா அப்படியே பிடுங்குங்க. ஒன்று ஒன்று சொல்லிக்கிறோனுங்க, எப்பவுமே மொட்டு கேளான் இருக்கிற இடத்த பறித்து பிடுங்கக்கூடாது. பறித்து பிடுங்கிட்டோம்னா அடுத்த வருஷம் மொட்டு கேளான் புடைக்காது.